இல்லை, ஏன் இப்படி ஓடி பழகிறீங்க? அத்தி ரெண்டு நாள் தான் எங்கிட்ட வரல, என்னமோ பார்க்காத பார்க்குறேன் ஓட்டம் பிடிச்சிருக்கீங்க மேய்ச்சல்லாத காலத்து மாதிரி எப்படி ஓடுறாங்க ஊருக்குள்ளேருந்து. நீ செத்துட்டே மானே. நான் எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம அங்கிட்டு போகல, நம்ம எப்பயும் போல நம்ம ஏரியா பக்கம் வந்தாச்சு. இன்றைக்கி வந்ததுலேருந்து என்னன்னு தெரியல, ரிக்கி பாண்டியும் நண்டும் இன்னமும் நெத்த பறக்கிற மாதிரி ஓட்டம் பிடிச்சி போயிட்டாங்க. ஊர்லேருந்து கொஞ்சம் இறங்கி எங்கிட்ட வெள்ளாம் காடு போகல. சரி வாங்க நம்ம கட கட கடன்னு ஆரம்பிப்போம். இன்றைக்கிட்டு நம்ம கெடா வேற கொடுக்க வந்தோம். ஆத்தி சரி ஓட்டம் ஓடுறான். இக்கா வர்ற வழியில இருக்கு கண்டதை தின்று நல்ல வேலை. ஊருக்குள்ளே நெல் வேற ஒரு பக்கம் கடலில் காய போட்டிருக்காங்க. வளைச்சு வளைச்சு இங்கிட்டு போனால் அங்கிட்டு ஓடுறியான், அங்கிட்டு வந்து அங்கிட்டு ஓடுறியான். ஊருக்குள்ளேருந்து கொண்டு வர ரொம்ப சிரமங்க. இந்த ஒன்று தாங்க ரொம்ப சிரமம். அங்கிட்டு அங்கிட்டும் ஆடை பற்றி கொண்டு வர முடியும். யாருனாலும் என்ன முன்னாடி போகிற ஆடை நம்ம பார்ப்போம், பின்னாடி வர யாராவது அடிச்சு போடுவாங்க. அதைத்தான் இதை பார்க்க முடியல அதை பார்க்க முடியல. எங்கிட்ட சுற்றி நீ கொண்டு வந்தாச்சு. அப்புறம் நண்டே நண்டே இந்தா நண்டே இந்தா இங்கே போகிற ஏன் இப்படி ஓடி பழகிருக்கேன்? என்ன ஓட்ட விட்றா? ஏன் என்னத்தான் பார்த்தீங்க அப்படி? எதுக்கு இப்படி நிற்காம போகிறீங்க? என்னமோ இன்னைக்கு தான் புதுசாக கம்மாய்க்கு வர மாதிரி வர்றீங்க. டெய்லி வர்றதானா ரெண்டு நாள் வரலப்பா, அதுக்கு இந்த ஓட்டமா? இங்கே பாரு நிற்காம போகிறாங்க. வாடா மாப்பிள்ள, என்னமோ பார்க்காத பார்க்க தின்னாத தின்னாத மாதிரி திண்டுக்கிருக்கியே. இந்த புள்ளெல்லாம் பார்க்கல, வந்ததுலேருந்து ஓட்டம் பிடிக்கிற குருஜி மலையை தள்ளி நில்லுன்ட்டு அப்படித்தான் கொம்பு பதமாக இருக்குது. முக்கால்வாசி வெள்ளாடு எல்லாமே அந்த நம்ம நேற்று ரெண்டு ரெண்டு நாள் அங்கே போனோம் அந்த ஏரியா தான் போகிறாங்க. அதனால் நம்ம கடா பையன் எங்கிட்ட வந்தால் ஒரே ஒரு ஆடு மட்டும் கூட நம்ம கூட இருப்பாங்க. அவங்களும் நம்ம கூட மட்டும்தான் போவேன், மற்றபடி வேறு எங்கிட்டும் போக மாட்டேன். அதனால தான் அவனை எழுத்துக்கு வந்தாச்சு. ஆனால் வந்ததுலேருந்து இவனும் கொஞ்சம் சேட்டை பண்ணுறாங்க. திரும்ப ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்புங்க, அங்கிட்டலாம் வேணாம், லெஃப்ட்டுக்கு வேணாம், ரைட்டு வேணாம். ஈரம் இன்னும் கொஞ்சம் இதாக தங்க இருக்குது. ஆத்தி இவ்வளோ வெயில் அடிச்சு இன்னும் ஈரம் குறையாமல் இருக்கே. போ திரும்ப இங்கிட்ட ஒரு தான் ஈரம், நான் அங்கிட்டு போகலாம். இதோட மூணு நாள் மேலே ஆக போகுது. வெயில் வேறு நல்லா அடிச்சுக்கிருக்கு, இன்னும் ஈரம் குறையாமல் இருக்குங்க. அதாங்க கரம மண் களிமண் ரெண்டு ஒன்று. தண்ணி பட்டாலே ஒரு வாரம் ஆக்கும் கொஞ்சம் வச்சா. நான் அன்னைக்கு கொஞ்சம் மழை வராது, லைட்டாக மேகம் போட்டிருக்கு. அடிக்காற்று அடிச்சிடும், அடிக்காற்று அடித்தாலே மழை வராதுங்க. பழுனே எங்கே உன் பிள்ளைய காணா அந்த போகிறாளா? அவ்வளோ நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து ஆளை பார்க்கல. ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி, வரி குட்டி வாங்கி விடுங்கன்னாங்க. வரி குட்டினா எனக்கு என்னன்னு தெரில, எதை சொல்கிறாரு எனக்கு சரியாக கன்ஃபார்ம் தெரியல. அது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் மறுபடியும் நண்பா. வரி குட்டின்னு போட்டிருந்தாரு, அது எனக்கு சரியாக தெரில. இன்னொரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் டெய்லி விளாக் வீடியோ போகிறத விட பேசாமல் சேல்ஸ் வீடியோ அப்புறம் அந்த டிப்ஸ் வீடியோ எதுவும் போடுங்கன்றாரு. அந்த மாதிரி வீடியோ போட்டால் ஏதாவது ஒரு வீடியோ தான் போட முடியும் நண்பா. அதனால் நமக்கு அந்த சேல்ஸ் வீடியோ எனக்கு எப்போயாவது ஆறு மாதம் ஒரு தடவை சேல்ஸ், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இப்போ சேல்ஸ். ஏன்னா இப்போ தான் ஆடே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன், இன்னும் நான் சேல்ஸ் வந்து அவ்வளோ பண்ணலை. அதனால் சேல்ஸ் வீடியோ அவ்வளோ போட முடியாது. எப்பயாவது ஒரு வீடியோ போட முடியும். டிப்ஸு வீடியோ எப்பயாவது அப்போ தெரிஞ்ச நான் தெரிஞ்ச ஆடு மாடுக்கு ஏதாவது அந்த மருத்துவத்தை பற்றி எதாவது தெரிஞ்சால் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சால், தெரியாத பற்றி நான் எதுவும் அந்த அளவுக்கு பேசுகிறேன் எனக்கு தெரியல.
நான் டெய்லி விளாக் தான் நண்பா எனக்கு தெரிஞ்சு போட்டுக்கிருக்கேன். வேறு எதுவும் போடுற மாதிரி என்கிட்ட ஐடியா இல்லை. இதுதான் நம்ம டெய்லி விளாக்னா கொஞ்சம் டெய்லி வர்றோம் பார்க்குற சம்பவங்களை தான் நான் எடுத்து போட்டுக்கிருக்கேன். மற்றபடி எனக்கு இந்த சேல்ஸ் வீடியோவை பற்றி எனக்கு அவ்வளவு தெரியாதுங்க. ஏதாவது சேல்ஸே நான் அளவு பண்ணலை. இனிமேல் தான் நான் சேல்ஸே பற்றி போடணும். ஏதாவது சேல்ஸு வந்தால் நான் வ சொல்லப்போனால் வருஷத்துக்கு ஒரு குட்டி ரெண்டு குட்டி மூணு குட்டி தான் விற்றுக்கிருக்கேன். ஏன்னா இனிமேல் தான் இப்போ தான் ஆடையை சேர்த்துக்கிருக்கேன் நண்பா. ஃபியூச்சரில் வேண்டாம் அதிகமாக சேர்ந்தால் கண்டிப்பாக சேல்ஸ் வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நான் ஆடு சந்தையிலேருந்து வாங்கி அதை வளர்த்து அப்படியே டக்குன்னு மாற்றி விடலை. நான் ஆடுலேருந்து அப்படியே ஒன்று ரெண்டுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆடை தேத்தி கொஞ்சம் பெரிய அப்படியே மேய்ச்சல் மேய்ச்சலுக்கு ஏற்ற ஆடாக சேர்த்துக்கிருக்கேன். நான் அது வாங்கி ட்ரேடிங் மாதிரி எதுவும் பண்ணலை. அப்படியே வாங்கி வச்சு ஒரு வாரம் கழிச்சு விற்கிற மாதிரி ஐடியா இது வரைக்கும் எதுவுமே இல்லை. ஆடு சந்தையிலேருந்து வாங்கி வளர்த்து வளர்ப்புக்காகவே வாங்கி அதை அப்படியே வச்சிருக்கதா வச்சுருக்கேன் தவிர அதை ஒரு பெரிய ஃபார்மிங்காக தான் பண்ணுறேன். மற்றபடி வாங்கி ட்ரேடிங் மாதிரி வாங்கி வாங்கி மாற்றிக்கிட்டே இருக்கல. அதனால் சேல்ஸ் வீடியோ அந்த அளவுக்கு வராது. ஏதாவது ரெண்டு மூணு ஆடை எனக்கு பிறந்த கடா எதுவும் விற்கிறேன்டா அந்த வருஷத்துக்கு அப்போ வேண்டா சேல்ஸ் வீடியோ பண்ணலாம். நான் டெய்லி விளாக்கிங் தான் நான் இப்போதைக்கு பண்ணிக்கிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த அந்த கமெண்ட்டில் என்னென்னா தளி குட்டின்னு போட்டிருந்தாரு. அது என்ன குட்டின்னு வகைன்னு எனக்கு சரியாக தெரில. எனக்கு சரியாக தெரில. தெரிஞ்சும் திருப்பியும் போட்டிங்கன்னா கமெண்ட் போடுங்க. அது பார்த்தவங்க யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது என்னமோ தளி குட்டின்னு தான் சொல்லியிருந்தார். அதை வாங்கி வளங்க நண்பன்னாரு. எனக்கு அது சரியாக என்ன வகைன்னு தெரில. ரெண்டுமே புதுசாக இருந்துச்சு. இன்னொரு நண்பர் சொன்னார் வரி குட்டினார். அதுவும் எனக்கு சரியாக தெரில, புது வகையாக இருக்குது. யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் ரெண்டு மூணு நண்பர் கேட்டாங்க உங்கள் லொக்கேஷன் என்னன்னாங்க. நான் மதுரைக்கு மேற்க உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கேன். நான் மதுரை தான். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தேன் கமெண்ட்டில். நான் மதுரை தான் நண்பா. இங்கே வர்றா இந்தா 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 சும்மா இருக்க மாட்டேடா. கையை காலை வச்சுக்கிட்டு வந்தோடனே கொம்பு வச்சு நம்ம வெள்ளை மாட்டேன் முட்டியை விட்டாங்க கரெக்டாக காலுக்கிட்ட. என் கொம்பு பதமாக இருக்குங்க. வந்தியா அவன் என்னமோ எக்க போட்டேன் மேலே காலை ஏறினா வரு கரெக்டாக வரு. எவனோ சாணி வேறு பயவுல மேலே போட்டு விட்டாங்க. காலு மேலே குத்தி விட்டாங்க கரெக்டாக ஹார்ட்டுக்கு நேராக கத்திட்டான் பய உள்ள. என் கொம்பு பதமாக இருக்குங்க. வந்தால் ஏதாவது சும்மா இருக்க மாட்டேங்குது. சேட்டை எப்படி சேட்டை பண்ணுறேன் தெரியுமா? நான் தான் கூட்டுக்கு வந்தாலே உசுறு எடுத்துருவேன் நம்மளை. நீ எல்லாம் தள்ளி நில்லு திரிசா, நீ எல்லாம் அந்த கூட்டத்தை சேரக்கூடாது. குட்டின்றவரை யாருக்கிட்ட வராது. இவங்க அம்மா தெனாவட்டை ஒரு மூட்டு முட்டி விட்டேன் நம்ம கடை தான் கரெக்டாக அதே கழுத்துக்கு நேராக குத்திட்டா. கத்திரிச்சு அன்றைக்கி ஒரு நாள் தெனாவட்டை. அது ரொம்ப நல்லாச்சு. உங்ககிட்ட கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக அப்புறம் ச தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றி தேய்ச்சி விட்டோம்னா சரியாயிடுச்சு. அது சைடில் வச்சு சதக்கு சதக்கு குத்துறாங்க. என்னமோ ஜல்லிக்கட்டு காலம் எனக்கு. நம்மளும் டெய்லி இதே பக்கம் வந்துட்டுமா பயவில் இவங்களுக்கு எல்லாத்தையும் போர் அடிச்சிருக்கோம். அதனால தான் ரெண்டு நாள் அந்த பக்கம் போயிட்டு வந்தோம். நல்லா தின்ட்டு திருப்பி இங்கிட்டு வந்தோடனே என்ன இங்கிட்டு வந்தால் கொஞ்சம் கொடி கிடி கடிப்பாங்க. அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் மாற்றியாச்சு. நான் அங்கிட்டு நல்லா பச்சையும் காட்டியாச்சு. நல்லா பச்சை கிடச்சி அங்கிட்டும் போன சாரா பச்சை கிடக்கு. இந்த ஒரு வாரத்தில் அங்கேயே உழுதுருவாங்க. ஏன்னா காற்றடிச்சா ஈரம் காஞ்சிரும் உழுக ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் அடுத்து அங்கிட்டு இருக்க ஆர்டர்லாம் அப்படியே இங்கிட்டு வந்துடும் கம்மாவுக்குள்ளே. அந்த ஒரு வாரத்துக்குள்ளே பசங்க இந்த பச்சையை கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடி கிடியாக கடிச்சிக்கலாம். நான் தெனாவிட்டே காலை நல்லா தூக்கும் போது தெரிந்தேன். வந்த உடனே முள்ளு குத்தி, இந்த முள்ளு குத்துக்காக தான் அங்கிட்டு போனேன் ரெண்டு நாளும். வந்தோடனே முள்ளை குத்த விட்டா அது சரியாக நம்மளா தெரியாதா. இரு வரேன், இரு உதறாத உதறாதா பாதி முள்ளு உள்ளன்ட்டுக்கிறேன். அப்புறம் டைனோசர் எனக்கா இரு வரேன். ஒத்தாடி அத்தை எம்புட்டு இறங்கிருச்சு. இங்கே ரத்தம் வருதுன்னு பார்ப்போம்.
ரத்தம் வந்தால் முள் இருக்காது, ரத்தம் வல்லை முள் இருக்குது. முனை வேணா உடஞ்சான்னு தெரிலங்க, முனை உடையில நல்லாத்தான் இருக்குது. பார்ப்போம், இருக்கல தொட்டு பார்ப்போம். இன்றைக்கி டைனோசருக்கு லீவ் கொடுத்தாச்சுங்க. நேற்றே சொல்லிக்கிட்டே ரொம்ப முடியல, நடக்க மாட்டா அப்படின்னு தான். டெய்லியும் டைனோசருக்கு வீட்டில் தோட்டத்துலேருந்து கொஞ்சம் வேலி மசாலா இருந்துச்சு, அதை அறுத்து போட்டு கொஞ்சம் கள்ளக்குடி இருந்துச்சு, ரெண்டையும் திங்க விட்டோம். நண்டு மலை அவங்க அம்மா கூட தெரியும். நண்டு எப்படி பார்த்தா விட்ற நீ? நண்டே இந்தா இங்கே வா நண்டே, இந்தா ஏ நண்டே மண்டே ஆலயம் பாரு, நல்லா வயசானக்கா போயிட்டே. ஏ நண்டே ஆதார் கார்டில் போட்டால் கொடுக்குற மூலியம் சீக்கிரம் போயிடுவோல, இப்படி ஆகிட்டே நண்டு நடுத்த நண்டு மேட்ச் இல்லாத காலத்து மாதிரி ஓடி போயிட்டாளே. சென போறீங்க, சென பிடிச்சா ஒடிங்கி திரும்பிடுவாங்க, அதுக்கு இப்படியா மோசமாயிடுச்சு. நல்லா பச்சை வந்துருச்சு. நல்லா ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட இப்போ அந்த அளவுக்கு இல்லைங்க, இப்போ நிறையா பச்சை இருக்குது. வரு கழியிறியாம் பாரு, பயவுள்ள நெத்தி போட்டு மகன். பச்சை வர வர இன்னைக்கு எல்லாரும் கழிய போகிறாங்க. யா சில பேர்லாம் கழியல பாருங்க, நல்லா சூப்பர் பச்சையாக இருக்குது இந்த பக்கம். இந்த சைடு முள் ஓரத்தில் எல்லாமே இனிமேல் கொடி நல்லா வளரும். இந்த ஓரத்தில் எல்லாமே கொடி, இது இந்த கொடி, இது ஃபுல்லாக கொடியாக வளர்ந்துடும். இங்கே பண்ணி போகுதா, அந்த போகுதா போகுதா ஓடுது. எத்தனை ஓடுது? ஒரு மூணு ஓடுது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஒன்றே ஒன்று குட்டி. இங்கிட்டிருந்து பண்ணி நிறையா பண்ணி இருக்குங்க எல்லாம். என்னடா போயிடுச்சுடா பண்ணி போயிடுச்சுடா, போங்கடா திரும்புடா. பண்ணியை பார்த்தோன்னு நின்றுட்டாங்க என்னமோன்னு நினச்சி ஓடி போச்சு பயந்துக்கிட்டு. நேரம் எங்கே போயிருக்குன்னு தெரியல. எங்கே போகிறீங்க அப்படி நடந்துக்கிட்டே இருக்கீங்க? நல்லா புல்லெல்லாம் விட்டுட்டு நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு நடுக்காடு புல் விட்டு நடங்க நடங்க. நீ எங்கே எங்கே போகிறீங்க? நீ கம்மாயை சுற்றி தான் வருவீங்க நீங்கள். ஏன்னா ரெண்டு நாள் நல்லா புல்லு தின்றுருக்கீங்களா, அதனால் அதை மறக்கிறதுக்காக இந்த புல்லை பார்க்கும்போது இதெல்லாம் நான் என்னடா புல் நம்ம நேற்றாலும் நல்லா புல்லுன்னு நினச்சிக்கிட்டே இருப்பாளுங்க. அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் இப்படி தான் சுற்றுவாளுங்க. அதுக்கப்புறம் அதுவே இதாண்டா நமக்கு புல் வேறு வழியில் தான் நினச்சிருவாங்களா. பொழுதுனே தண்ணி வேணாம்மா, தண்ணி நல்லா இருக்கும், ஒரு சூப்பர் தண்ணி வேணாம்மா, தண்ணி வேணாண்டா போடா, நான் வீட்டிலேயே குடிச்சேன்றியா. சூப்பர் தண்ணிங்க, கலங்காமல் இருக்குது, அதிசயமாக இருக்குது. நீ ஏற்கனவே கழியிற மைக்கிலே அதை விட்டு விளாசுற, ஆனால் கலங்காமல் தான் இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது. அது இதோட சூப்பராக இருந்துச்சு அந்த கிடங்கு. இந்த கிடங்கு கொஞ்சம் கலங்கியிருக்கு, ஆனால் கொஞ்சம் பச்சை அவனுக்கு சேர்ந்துக்கிச்சான் எனக்கு கழியில. வருது வருது வருது, நேரம் அங்கிட்டு தான் வரும். உங்கள் ஆடை பார்த்தா வருது. நேராக போ, போய் பார்த்துட்டு வா, போ போ போய் பார்க்காம வராதே. ஒரு பத்து நாள் வீட்டில் கிடந்தது, போ போய் எல்லாத்தையும் போய் கிட்ட போய் பருவம் பார்த்துட்டு வா. ஆ நம்ம கடை போய் வந்துட்டாங்க. போய் போய் பார்த்துட்டு வந்தால் தான் நிற்பேன். எல்லா குட்டி பருவம் பார்த்தானே வரனா நேராக போய் பார்த்துட்டு அவனா வந்துட்டு திரும்பிட்டான். ஆனால் நம்ம மூலி பையன் போக மாட்டாங்க. மூலி பையன் தான் இருக்கேன், கொடுத்தோட இருக்கேன். இவன் தான் ஓட்டான், என்ன ஓட்டம் ஓடுறான். நான் போயிட்டு வந்துட்டேன் சாரே சாரே, இவனால் தடுக்க முடியாது. போய் பார்த்துட்டு வந்தால் தான் அந்த அப்போ சாமி கொடுத்து வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒருத்தர் தாங்க எப்பயுமே கம்மா கூட இருப்பார். எந்த கம்மா பெருக கம்மா பெருகிச்சுன்னா கரையே இருப்பார். கம்மா பெருகலாட்டி எப்பயுமே எந்த அழிவு காடு எந்த பக்கம் போக மாட்டார். ஒன்லி கம்மாவுக்குள்ளே தான் அவங்க காடு எப்பயுமே இருக்கும். காலையில் கரெக்டாக ஒரு எட்டு மணி எட்டரைக்கு பத்திடுவார். மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவார். அப்புறம் ஒரு இதாக சாப்பிட்டுட்டு ஒரு இதாக மூணு மணி மழைக்கெல்லாம் பெஞ்சு பயிர் மாறிச்சுன்னா ரெண்டு மணிக்கு வந்துடுவாப்புல. இல்லாட்டினா மூணு மணிக்கு வந்துட்டு அப்படியே கம்மையிலே திரிவார். கிட்ட வழக்கம் போல் சாயந்தரம் அஞ்சு ஆறு மணிக்கு லேட்டாக ஆறரை ஏழு மணி ஏறி போயிடுவார். அவர் தாங்க கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆடு மேய்க்கிறாருங்க. பன்னெண்டு வருஷம் மேலேயே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏ அவர் குட்டிலாம் இருந்துச்சுன்னு நேரம் எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது குட்டி நூறு குட்டிக்கு மேலே இருந்திருக்கும். ஏகப்பட்ட ஆடு இறந்து வச்சு சரியாக அந்த ஊசி மாத்திரை கரெக்டாக அந்த கழிச்சிட்டு போகிறதில்ல. இப்போ கரெக்டாக பக்குவமாக கொண்டு வந்துட்டார். ettayapuram ஆடு ஒரு கடா ஒன்று இருந்துச்சுங்க. அவர் நம்ம அம்மா புளியம்பூர் கடா சொன்னார். கோயிலுக்கு வெட்டிட்டாங்க. சரியான கடாங்க, பெரிய கடா. அப்போ எனக்கெல்லாம் அது தெரியாது, அதெல்லாம் புளியம்பூர் வகை என்ன வகைன்னு தெரியாது. கடான்னு தெரியும், அது என்ன கடான்னு தெரியாது. அவர் ரெண்டு மூணு கடை அதில் கடைசியில் இப்போ கடைசியில் மாற்றினது ஒரு போயர் ஒன்று இருந்துச்சு. அது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு போயர் கிராஸ் மாதிரியே ஒன்று இருக்கும். நம்ம அதில் விழுந்து தான் நம்ம ரிக்கி பாண்டி கிராஸ் அடித்து பிறந்திருப்பான். கொஞ்சம் அது கொஞ்சம் கிட்டத்தட்ட அது கடா பன்னெண்டாயிரத்துக்கு ஐநூறுரூவா எவ்வளோ விற்றாங்க. இப்போ தான் விற்றுட்டாங்க. இப்போ அடுத்த கடா வச்சுருக்காங்க. ஒரு சுத்த சேலை கருப்பு கடா ஒன்று போட்டிருக்காங்க. சுத்த கருப்புனால நடுபடையாக இருக்குது. நம்ம கச்சா மாதிரி இருக்குது, ஆனால் கடா நடுபடையாக இருக்குது. சுத்த கருப்பு. ஏன்னா அந்த விட்ட கருப்பு குட்டி அதிகமாக கேட்குறேன்னு கருப்பு குட்டி போட்டிருக்காரு. நமக்கு தேவைப்பட்டால் அப்பப்போ அந்த கடாய்க்கு போட்டுக்கிற வண்டி தான். எனக்கு தெரிஞ்சு இவரோட ஆட்டு கதையெல்லாம் கேட்டால் ரொம்ப ஆச்சரியந்தாங்க. ஏன்னா இவரோட கதை கேட்குறது ரொம்ப கஷ்டம்தான். இவருக்கு சொந்தமாக வீடு வந்து ஒரு சின்ன ஒரு அரை சென்ட்டுக்கிட்ட தான் இருக்கும். தோட்டம் கிடையாது, வேறு எந்த சொத்தும் கிடையாதுங்க. அப்போ அந்த டயத்தில் எனக்கு தெரிஞ்சு யாரோட ஆட்சின்னா ஜெயலலிதா அவங்க ஆட்சி நினைக்கிறேன். முன்னாள் சிஎம் ஜெயலலிதா ஆட்சியா கலைஞர் ஆட்சியான்னு தெரியல. ஆடு மாடு எல்லாம் வீடு இல்லாதவங்களுக்கு தோட்டம் இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயாக ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் ஆடு கொடுத்தாங்க. அப்போ எவ்வளோ பண்ணால் ஆடு கொடுக்கல, அதாவது காசு கொடுத்தாங்க. ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ கொடுத்தாங்க. அதுலேயும் வரும்போது விஓ அது இதுன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரரூவா எடுத்துக்கிட்டாங்க. மீதி ஒரு எட்டாயிரரூபா ஒம்பதாயிரூவாக்குள்ளே பக்கத்தில் ஒரு தூரத்தில் ஒரு கிராமத்தில் ஆடு போய் பிடிச்சி வந்தாங்க. எவ்வளோன்னா ஒரு ஒரு ஆடு ரெண்டு ஆடு ஒரு குட்டி போயிட்டாங்க. மொத்தம் மூணே மூணு குட்டி தான் வாங்கினாங்க. அதுலேருந்து ஏகப்பட்ட பேருக்கு நிறையா பேர்த்துக்கு நம்ம ஊரில் வந்துச்சு. தாழ்த்தப்பட்ட மக்கள் ரொம்ப கஷ்டம், ஏழை மக்கள் அப்படி நிலைமையில இருந்தார். ரொம்ப ரொம்ப அந்த ஏழை மக்களுக்காக கொடுத்தாங்க. சில பேர்லாம் அதெல்லாம் விற்று அப்பயே கா அவ்வளோதான் வாங்கி தின்ட்டாங்க. சில பேர்லாம் காசவே காசோட சொல்லி காசு வேணும் ஆடு வேணாட்டாங்க. அதில் இவர் ஒருத்தர் தாங்க இந்த மூணு ஆடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி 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 ஏகப்பட்ட குட்டி இறந்துரும். சில ஆடு கொஞ்சம் வளர்ந்து நல்லா இறந்து போகும். அப்புறம் மருத்துவ எதுவுமே தெரியாதா, அப்படியே கொஞ்சமாக மேய்ச்சி அங்கங்கே கேட்டுக்கிட்டு இந்த செம்பிளாடுக்காரனை கேட்டு என்ன மருந்து ஊற்றணும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆடை தேத்தி கொண்டு வந்தாருங்க. அவர் தோட்டம் எதுவுமே கிடையாது. அதனால் நம்மள மாதிரி இந்த குட்டி இளங்குட்டிலாம் இந்த ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வீட்டில் போட்டிருப்போம். ரெண்டரை மாதம் மூணு மாதம் பற்றி வரும்ல. ஏன்னா இறா தோட்டத்துலேருந்து பிடிங்கி வந்து இறைய மாற்றிடுவோம். ஆனால் அவருக்கு தோட்டம் எதுவுமே கிடையாது. குட்டியில் யார் தோட்டத்தையும் போனாலும், ஏன்னா தோட்டத்துக்கு போனாலும் மானக்கடை வைவாங்க. எந்த தோட்டத்துக்கும் போகிறது கிடையாது. இவர் என்ன பண்ணுறாரு, ஒன்றரை மாதம் ஆச்சுன்னா கரெக்டாக ஆடு ஆட்டுக்குட்டியை பற்றிடுவாருங்க. அது ஆடுக்கு வெயிலும் சரி மழையும் சரி எப்பயும் சரி ஆடே ஆட்டுக்குட்டியை பற்றிடுவார். ஆடு அப்படியே கொஞ்சமாக இறக்கடிச்சு அப்படியே கொஞ்சம் செட் ஆயிரும். சில இது குட்டிகள் இறந்து போகும். இப்போ சில குட்டிகள் நல்லா பரவாயில்ல. இப்போ அவருக்கு இறப்பு அதிகமாக இல்லை. அதில் ஏ ரெண்டு ஆடு பழைய ஆடு, அந்த ரெண்டு ஆடு இறந்துருச்சு. இன்னும் ஒரு ஆடு மட்டும் தான் இருக்கும் வாழுங்க. அதுலேருந்து தேத்தி தேத்தி கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் தேத்தி கொண்டு வந்துட்டாருங்க. ரொம்ப கஷ்டம் அவரோட வாழ்க்கையெல்லாம். அவரே சொல்லுவாப்புல, நான் அந்த தொழிலை ஆடு தொழிலை வர்ற மாதிரி எனக்கே தெரில, யதார்த்தமாக கவர்மெண்ட்லேருந்து ஏதோ கொடுத்தாங்க, அதை வச்சு அதை கரெக்டாக ஒரு ஆட்டிலேருந்து இத்தனை ஆடாக பெருக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் கரெக்டாக கொஞ்சமாக சேர்த்து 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 கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஒரு சொத்து மாதிரி கொண்டு விட்டாருங்க. அடிச்சொத்து இதாங்க அடிச்சொத்து. கஷ்டப்பட்டு கா ரொம்ப, ஏன்னா எந்த சொத்துமே கிடையாது அவருங்க, சொன்னால் நம்ப மாட்டேங்க. எந்த சொத்துமே கிடையாது, யார் தோட்டத்துக்கும் போக மாட்டார். ஏன்னா அவங்ககிட்டலாம் ரொம்ப மோசங்க. எந்த தோட்டத்தில் புல்லு புடுங்க போனோம்னா அவனும் கம்பெடுத்து வந்துடுவாங்க, எதுனாலும் சொல்லுவாங்க. அதுக்கு தான் என்ன சரி, பால் குடிக்கிற இடத்துல பால் குடிக்கப்பட்டு அப்புறம் கரெக்டாக இறக்கடிக்க இஷ்டத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட சில குட்டிலாம் பத்திருக்காராம். அப்படியே செம்பிளாடு கணக்கா கூடயே வந்துருமா. வேறு வழி அப்படி இருந்து கொஞ்சமாக தேத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு லெவலுக்கு வந்து நின்றுருக்காருங்க. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டம்தாங்க, கஷ்டப்படாமல் ஒன்றும் வராது, ரொம்ப கஷ்டம். நான் நம்மளை மாதிரி தாங்க அவளும், அவரை மாதிரி தான் சொல்லப்போனால் நான் நான் நம்மளும் ரெண்டு ஆட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 இன்றைக்கி கொஞ்சம் அளவுக்கு ஏதோ பசங்க அளவுக்கு ஒரு முப்பது உருப்படிக்கிட்ட, டோட்டல் உருப்படி முப்பது, தாயாடை பொறுத்தல ஒரு பன்னெண்டு தாயாடுக்கிட்ட சேர்க்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிருக்கேன், பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் ஃப்யூச்சரில் கொஞ்சம் நல்லா கொஞ்சமாவது ஒரு படி முன்னேறலாங்க. ரொம்பலாம் பெருசாக வேணாம், ஒரு படி முன்னேறினா போதுங்க என்ன கேட்டால். ஆனால் அவரே சொல்லுவாப்புல அடிக்கடி கௌரவம் பார்க்கக்கூடாது, கௌரவம் பார்த்தா தொழிலை முன்னேற கஷ்டங்க. கௌரவம் மட்டும் பார்க்காம இருக்கணும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் இந்த ஃபீல்டில் கௌரவம் பார்த்துட்டு விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இவர் தெரிஞ்சு இவர் கௌரவம் பார்க்காம நின்று அடிச்சு முடிச்சு இன்றைக்கி சேர்த்து அவரே சொல்லுவாப்புல, நானும் கொஞ்சம் காசு நல்லா பார்த்துட்டேன், நானும் எதிர்பார்க்கல இவ்வளோ காசு வருவேன்ட்டு ஆட்டில். ஏன்னா பத்து கடை அஞ்சு கடை இருக்கும்போது விற்கும்போது டக்குன்னு அது ஒரு மொத்த அமௌண்ட்டாக இருக்குன்னு எடுத்துக்கிடுவார். அதனால் அந்த தொழிலை பொறுத்தவரை கௌரவப்படக்கூடாதுன்னு அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல என்கிட்ட. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தொழிலுக்கு யாராவது வர போகிறாங்க, அதாவது ஆடு மாடு மேய்க்க போகிறேன், செம்பரி ஆடு வளர்க்க போகிறேன், என்னால் மேய்க்க முடியாது, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் தோட்டம் இருக்குது, தோப்பு இருக்குது, வளர்க்கணும்னு ஆசை இருக்குடா. அது ஆசை மட்டும் வச்சுக்கிறாதீங்க, ஆர்வம் உங்களுக்கு ஆடை பிடிச்சிருக்கணும். ஏன்னா பிடிச்சிருந்தா தோப்பு இருந்தால் ரொம்ப, என்ன கேட்டால் தோப்பெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா ரொம்ப சந்தோஷப்படுங்க. என்கிட்ட அதெல்லாம் கிடையாது. ஏன்னா சுற்றி நம்ம அடைச்சிக்கிறணும் ஆடு எல்லாத்தையும், வெள்ளாடும் சரி செம்புலி ஆடும் சரி, அதை அப்படியே தோப்புக்குள்ளே விட்டுனா ஸோ ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தோப்பு இருந்தாலே பரவாயில்லைங்க. ஒரு ரவுண்டு மேட்சில் போயிட்டு வந்து மீதி டயத்தில் கா சாயந்தர டயத்தில் மேட்சை போய் காலை டயத்தில் மட்டும் நம்ம ஏதோ கொஞ்சம் அதுக்கு அந்த வேலி மசாலு ஏகப்பட்ட வகை சொல்கிறாங்க, அந்த செஞ்சு பாப்புலன்றாங்க, அதெல்லாம் அறுத்து போட்டு தின்ன விட்டால் அப்படி வளர்க்கலாம். இல்லை நான் பரல் போகிறப்பண்டா அதிகமாக பரலுக்கு காசு செலவு பண்ணாதீங்க. சும்மா உங்களால் குட்டி மழை காலத்தில் நனையக்கூடாது, வெயில் காலத்தில் ஏதோ கொஞ்சம் வெயில் அடிக்கக்கூடாது. சுற்றி உங்களால் முடிஞ்ச கம்மியான பட்ஜெட்டில் சுற்றி நாளை வச்சு அடைச்சிட்டு நல்லா நனையாத அளவுக்கு மட்டும் வச்சு, ரொம்ப பரல் போட போகிறேன் ஆடு மேலே தான் நிற்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இருக்கிற காசை வச்சு ஏதோ ஆடு கீடை வச்சு கொஞ்சமாக செலவழிக்க, ரொம்ப செலவழிக்காமல் கொஞ்சமாக செலவழிச்சு ஓட்டுங்க. இல்லை எனக்கு மேய்ச்சல் நிலம் இருக்குது, இந்த நான் மேய்க்கிறேன் இந்த மாதிரி மேய்க்கணும்னு இருக்குது, அப்போ மேய்ங்க, தாராளமாக மேய்க்க. செம்பிளி ஆடு மேய்ச்சா ரொம்ப லாபம், வெள்ளாடை விட செம்பிளி ஆடு தான் லாபம்ன்றாங்க. ஏன்னா வெள்ளா செம்பிளி குட்டி வந்து பிறந்தோடனே அந்த குட்டி பத்து நாள் கூட ஆகலைங்க. ஏன்னா வாங்குறதுக்கு ரெடியாக இருக்க, மூவாயிரம் கொடுத்து நான் பால் போட்டுக்கிறேன், வாங்குறேன் கண்ணாலே பார்த்துருக்கேன். ஆனால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பால் தாய் கிட்ட இருக்குது, எதுக்காக கொடுத்துட்டுனா கொஞ்சம் தாய்கிட்ட குடிச்சா கொஞ்சம் ஊக்கமாக வரும். ஆனால் அப்படி மூவாயிரம் போட்டு வாங்கி வளர்க்குறவங்க இருக்காங்க, இந்த முட்டுக்கடாக்கி வளர்க்குறவங்க. அப்படி ஆனால் செம்பிளி ஆடு கொஞ்சம் உங்களுக்கு லாபம். வெள்ளாடு வந்து கறிக்கணக்கு தாங்க லாபம். ஏன்னா குட்டியோட ரெண்டு ரவுண்டு போடும். ஒரு வருஷத்துக்கு நாலு குட்டி எடுத்துடலாம், சொல்ல போனால் அஞ்சு குட்டி எடுக்கலாம், சில போனால் மூணு குட்டி எடுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு. அது ஒரு ஒரு ஆட்டை பொறுத்து மேட்சை பொறுத்து இருக்குது, அந்த கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. ஆனால் வெள்ளாடு இப்படி மாடு வளர்க்க போகிறீங்கன்னா கிட மாடு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு காலை கொடுத்தனா அது கொஞ்சம் லாபம். சிந்து மாடுனா பாலுக்கு மட்டும் லாபம் தான், பாலுக்கு தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. எரு மாடு வளர்த்தினா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்ரு. அதெல்லாம் அழிய போகிற இனம். அதெல்லாம் இப்போலாம் ஒரு லிட்டரு நூறுரூவான்றாங்க. எங்கள் ஏரியாவில் ஐம்பத்தாறு ரூபாவாம். இப்போ அவர்கிட்ட விசாரிச்ச கடைசியாக அவர் ரெண்டு மூணு நாள் எருமாடு வீடியோ போட்டிருப்பேன், அவர்கிட்டலாம் பார்த்துருப்பேன் தெரியும். அந்த வீடியோவில் அவர் சொ அவர்கிட்ட கேட்டதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகுதுன்றாங்க. ஏதோ ஓடி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது செய்ய. ஃபஸ்ட்டு கௌரவம் பார்க்கக்கூடாதுன்னு. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஆடு மேய்க்க தொழில் வரும்போது அதிகமாக பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதெல்லாம் உண்மை தான், கொடுக்க மாட்டாங்க, அது ரிஸ்க்கு. அதெல்லாம் அதெல்லாம் மறந்துருக்கேன், நான்லாம் மறந்துட்டேன். எனக்கு இல்லை, நமக்கு தேவையான தொழில் தொழிலில் இருக்குது. சின்ன தொழிலை கொஞ்சம் பெருசாக்கினா போதும், ரொம்ப பெருசெல்லாம் வேணாங்க. அதான் போக போக அதுவே ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறோம். உங்களுக்கு தோட்டம் தோப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா யோசிக்கவே செய்யாதீங்க. ரெண்டு ஆடை வாங்கி நல்லா செம்பரி குட்டியாக கூட வாங்கி கிடா குட்டியாக வாங்கி வச்ச வளர்த்தா உங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி தாய் ஆடு வளர்த்தா குட்டி போடு எப்போ வரும்னு தெரியாது. அதுவே நம்மளுக்கு செம்பரி குட்டி கிடா குட்டி வெள்ளாடு சரியா நல்லா வெள்ளாடு குட்டியில் கிடா குட்டியாக வளர்த்துனா அந்த டயத்துக்கு சீசன் பக்ரீத்து, தீபாவளி, அப்புறம் வேறு என்னான்ட்டுன்னா இந்த பொங்கல் சீசன் ஆடி மாதம் அந்த டயத்துக்கு கரெக்டாக சேல்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை விட்டால் உங்களுக்கு மற்ற ரேட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா கம்மியாக இருக்கும். கரெக்டாக அந்த சீசன் எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா காசு கிடைக்கும். உங்கள் தோது எப்படின்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சில பேர் ஆடு மாடு தொழிலை விட்டு கிளம்ப போகிறாங்க, மேய்ச்சல் நிலைக்கு மேய்க்க குறைக்கிறாங்க. சில பேர் பரலில் மாறாங்க, தப்பே இல்லை, பரலில் வளர்க்குறாங்க, தப்பு இல்லை. உங்கள் கிட்ட காசு இருந்தால் பரல் போட்டு அழகாக சேர்த்து சூப்பராக செய்யுங்க. காசு இல்லை, கம்மியான பட்ஜெட் இதுதான் இருக்குண்டா யோசிக்கவே யோசிக்காது. கம்மியான அளவாக வச்சு அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிங்க. எனக்கு தெரிஞ்சு கெடா குட்டியே வளர்த்து நிறையா பேர் விற்கிறவங்க நான் பார்த்துருக்கேன். வில்லேஜில் பரல்லாம் கிடையாது, சும்மா தரையில் போட்டு கெடா குட்டியாக வச்சு வளர்த்து ஒரு பத்து பத்து குட்டியாக செம்பிளி விட்டுட்டு வளர்க்குறாங்க, வெள்ளாடு வளர்க்குறாங்க. அப்படியே கோயில் சீசன் வந்து அப்படி விற்றுறாங்க. திருப்பி சந்தைக்கு போய் சின்னதாக ஒரு நம்ம அந்த மூலி பையன் வாங்கின மாதிரி அந்த மாதிரி நாலு மாதம்லாம் வாங்கிறாங்க. கரெக்டாக ஒரு ஒரு மாதம் கிட்ட வளர்த்துட்டு அப்படியே விற்றுறாங்க. அப்படி வளர்த்து வளர்க்கினா விற்றுருங்க. ஏன்னா ஆடு தொழில் எனக்கு தாயாடு செட் ஆகிடுச்சு. ஏன்னா நான் கிடா குட்டி வளர்க்கணும், தாயாடு வந்து பழகிட்டேன். எந்த இந்த குட்டி இந்த டயத்தில் ஈனும், இந்த டயத்தில் செனை பருவம் வந்துருச்சு, கரெக்டாக அந்த டயத்தில் பால் கொடுக்கும், பருவம் மாறுது அப்படின்னா நான் புரிஞ்சுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அது செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு பாருங்கள். இந்த தொழிலை நல்லா வருமானம் இருந்தாலும் உங்களுக்கு முக்கால்வாசி ஆடு மாடு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா தான் தொழில். ஆசை இருக்கக்கூடாதுங்க, ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் இருந்தால் பொழைச்சிக்கலாங்க. கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான தொழிலுங்க. ஆனால் இந்த தொழில் தான் கொஞ்சம் ஏதோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்க நினச்ச யாரும் நம்பிடாதீங்க, லட்சக்கணக்கில் எடுக்க முடியும். ஆனால் கஷ்டப்படணும், ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பார்த்துக்குங்க, உங்கள் முடிவு எப்படின்னு பார்த்துங்க. நானும் ரொம்ப நேரம் இங்கேனே நின்ட்டேன். நானும் பேசிக்கிட்டே இருந்துட்டு இவங்களை எங்கேயும் போகலைங்க, இங்கனே நின்ட்டாங்க. அவரும் வீட்டுக்கு போயிருப்பார். ஏன்னா ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சா. இங்கிட்ட இருந்து எருமாடு இப்போ தான் மேய்ச்சிட்டு தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. பட் தண்ணிக்குள்ளே போய் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா குளிச்சுட்டு அப்படியே கிளம்பி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அவங்க அவங்க ஊருக்கு போயிடுவாங்க போல். ஏன்னா அங்கிட்டு தண்ணி குறையுன்னு சொல்கிறாங்க, அங்கிட்டு போயிடுவாங்க. இனிமேல் நம்ம ஏரியா ஆடெல்லாம் மாடு கிட மாடெல்லாம் அங்கிட்டு வந்துடும். கிட மாடெல்லாம் எங்கள் ஊரில் ரொம்ப குறைச்சிச்சுங்க. ஏன்னா மேய்ச்சல் நிலம் இல்லை, எங்கிட்டு போனாலும் அங்கிட்டு போனால் கேள்விப்பட்டிருப்பீங்க, விவசாய நிலம் நல்லா சண்டைக்கு வந்துடுவாங்க, அங்கிட்டு போக முடியாது. என் கம்மாயிலும் கொஞ்சம் மேய்ச்சல் இல்லை, வெயில் காலத்தில் இல்லை, அதனால் குறைச்சிட்டாங்க இருக்கு. ஏன்னா அடுத்த சந்ததி வந்து அவங்க மகன் யாருமே மேய்க்கிறது யாருமே சங்கடப்பட்டு வரவும் மாட்டேன்றாங்க.
சில பேர் தான் மகன் யாராவது எடுத்து வந்து அந்த தொழிலில் நல்ல தொழில், சரி ஏதோ காசு வருமானம் இருக்குது, இதுலேயும் வருமானம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இதுவும் பண்ணுறாங்க. சில பேர் வேணாம் தொழிலே இதோட என்னோட போட்டும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டு என் பிள்ளை வேற பற்றி வேணான்றாங்க. சில பேர் ஏற்றுக்கிறாங்க. சொல்லப்போனால் என்னோடய அப்பாவே இந்த தொழிலை நீ வர வேணான்னு தான் சொன்னார், வேணாம் என்னோட போட்டுன்னாரு. ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் யோசித்து பார்த்துட்டு சரி உனக்கு பிடிச்சிருக்கா, உனக்கு ஆடு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டு அப்புறம் யோசித்தார். உனக்கு பிடிச்சிருந்தா யோசிக்காமல் செய். அப்புறம் சில ஐடியா சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அஞ்சு அஞ்சு வருஷம் ஒரு நாலு வருஷம் அவர் இருக்க உயிரோட இருக்க வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் டக்குன்னு இறந்துட்டார். சில விஷயம் சொல்லாமலே போயிட்டார். அப்புறம் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நானும் அந்த மற்றவங்ககிட்ட செம்பிளாடுக்காரன்ட்ட அந்த எப்படி அந்த டயத்தில் குட்டி எப்படி சேல்ஸு, அது போக எப்படி தேத்துறது, என்ன வகையான தீ தீவனம்லாம் நம்மக்கிட்ட தோட்டம் தான் மெச்சு போகலாம், தோட்டம் இல்லைங்க. அதாங்க கொஞ்சம் கஷ்டம். அந்த மோட்ரு தோட்டம் வேணுங்க. தோப்புலாம் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. தோப்புலாம் இருக்குன்னா நல்லா எங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு தோப்பு இருக்குங்க அங்கிட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தென்னை மரத்தோப்பை ஃபுல்லாக ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக இருக்கும். அதுக்குள்ளே ஆடை அப்படியே வெள்ளாடை விட்டுறாங்க. அது தோப்பை சோப்பை சுற்றி அடைச்சிட்றாங்க. ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம். அப்போ ஃப்ரீயாக இடத்துல கொஞ்சமாக அங்கிட்டு அந்த சோழ நாற்று ஆட்டுக்குன்னு இருக்கலாம், அது கொஞ்சம் போட்டிருக்காங்க. அது போக சீமை புல் போட்டிருக்காங்க போல், அந்த ஆட்டுக்கு தேவையான சீமை புல் சிஞ்சுவான்னு நினைக்கிறேன், அதை கொஞ்சம் அறுத்து போட்டுருவாங்க. அப்படியே அதுலேயே திராவிக்கிற இருந்துக்கிற நல்லா கொட்டை கட்டை எல்லாமே இருக்குங்க. ஆனால் பரல் கிடையாது, கொட்டை இருக்குது, எல்லாமே இருக்கனால அந்த ஆடு அதில் இருந்துக்கிட்டு ரொம்ப வருஷமாக பண்ணுறாங்க. நானே எதிர்பார்க்கல, இங்கேயே பண்ணுறாங்க. அவர் கிட்டத்தட்ட பஞ்சு பத்து பாஞ்சு வருஷமாக தோப்புலேயே ஆடு வளர்த்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு ஆடுகள் தான் அதிகமாக அவரும் சேல்ஸ் பண்ணுறாரு. என்னைக்கா தோப்பு போனால் நான் காட்டுறேன் உங்களுக்கு. கரை வச்சு பார்க்குறேன். தோ தோ எட்டா எட்டா எட்டு அவள் எட்டலை, இவ்வளோ எட்டே ஒரு ஆடு மாதிரி நல்லா இருந்தா எட்டிடுவா. நல்லா பார்க்காத சேலம் கருப்பு நல்லா எக்கு போடுவோம், இருந்தாலும் வளர்த்தி இல்லை பயமில்லை. கவலைப்படாத, ஹார்லிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடேன். உங்கள் அம்மா ஸ்கை ஃபால் மாதிரி சொல்லி கொடுத்துருக்கா. இந்த வாடி இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிருக்கேன். தயத்துக்கு வாடி, ரெண்டு மாலை நீ வாடி, ரெண்டு பேரும் தின்னுங்க, ஆட்டி சொல்லாதீங்க. எல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யாரும் எட்டி பார்க்கலன்னு சொல்லி மாய மூடுறக்குள்ளே திருசா வந்துட்டா. செல்லா சீக்கிரம் உடியா அண்ணன் நடையா போட்டுக்கிட்டு வர அவரு. ஆ என்ன வேணாமா, அதெல்லாம் எட்ட வைக்க மாட்டான், நீ சரியாயிட்ட, அதெல்லாம் ரிஸ்க்கு, சொன்னா கேளு, இங்கிட்டு வா, இதை நல்லா தின்னு, சொன்னா கேளு திருசா. அவர் நல்லா தென்னா விட்டு கணக்கா அப்படியே இருக்கா அவர். தென்னா விட்டு கணக்கா அச்சசா கலர் தான் இருக்குது. நீ அடுத்து தென்னா விட்டு தென்னா விட்டுன்னு அடுத்த பரம்பரை திருசா, நீ செல்லப்பட திருசா. என்ன அவ குரல் மாறி போச்சு. என்ன பழுனே பழுனே எங்கே போயிட்டு வர? இங்கிட்டு போயிட்டு எங்கிட்ட வராளே, நான் உன்னை காணான்னு இருக்கேன். நானும் பேசிக்கிட்டே இருந்தேன், நானும் விட்டுட்டேன். பழுன் பாய்ஸ் தண்ணி குடிச்சு வந்தியா? தண்ணி குடிச்சு வந்தியா? நீ நல்லா பழுனு, நீ செல்ல பழுனு. பழுனு நல்லா காது கேட்குது, பரவாயில்ல. உன் மகா மக கால் வேற முள்ளு குத்திருந்தால கால் தாங்கிட்டே இருந்தா. இருந்தாலும் எங்கே இருக்கான்னு நானும் அவரை சரியாக பார்க்கல. தா இருக்கா வருங்க. அவனும் நெத்தி போட்டு அவர் வரிக்குதிரை மகனும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தெரியுது. மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆகி போச்சுங்க. இன்றைக்கி இங்கிட்டே பொழுது ஓட்டிட்டாங்க. நான் கூட எங்கிட்ட ஓடுவேன், என்கிட்ட ஓடலைங்க. நல்லா புல் இருக்கனால மயிராங்க. பச்சை மட்டும் இருந்தால் போதும். நான் கச்சா மகளே சும்மா ஆசை போடுறா. என்ன வெத்தலை போடுறீங்களா? வெத்தலை போடுறீங்களா? உங்கள் அண்ணன் என் பக்கத்துலேயே இருக்கானே, பாசமோ அம்புட்டு பாசமோ. கச்சா நான் அப்பப்போ கத்துனா திரும்பி பாப்பா. அதோட சரி, இல்லாட்டி கிட்ட எட்டி கூட பார்க்கவே மாட்டான். ஏனே நல்லா பொழுது ஓட்டிட்டாங்க இன்னைக்கு. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆக போகுது. பதினொரு மணிக்கு வந்தாங்க. பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு மணி நேரம் ஆச்சுங்க. இன்னும் நாலு மணி நேரம் தான் அஞ்சு மணி நேரம் ஆயிரும். இன்னும் என்கிட்ட பொழுது ஓட்டாங்கப்பா. ஆனால் வயிறு நம்பிச்சுங்க, நல்லா புல் இருக்குது. காரணம் எறும்பு மாடு இந்த இடத்துல மேயலை, அதனால் நின்று மேயிறாங்க. மற்ற பக்கம் இந்த பக்கம் தண்ணி வசதி இருக்குது. அங்கே வர இந்த அவ்வளோ ஒருத்தி நல்லா படுத்துட்டு கிழக்க பார்த்து திரும்பி உட்காந்துட்டா வீட்டுக்கு பார்த்தா இப்போ ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே நான் வீட்டுக்கு போமா? ஸ்கைஃபாலே இந்தா வீட்டுக்கு போமா? நான் வந்துட்டேன். வந்து எப்படா வயிறு நம்பிருச்சு வீட்டுக்கு போகலாம்னு இருக்கேன். ஸ்கைஃபாலு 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 வா வா அங்கிட்ட அங்கிட்டு போனேன். ஆ ஓடு ஓடு, நண்டு முன்னாடி போனேன் அப்படித்தான் ஓடு. ஆ ஓட்டத்தப்படி கூட்டத்தப்படி ஓடு ஓட்டத்தப்படி ரெண்டு ஓட்டம் விட்டுட்டு போயிடுவா பார்த்துக்க. ஆமாம் பூ பூச்சாடி தூக்கிட்டு போயிடும்பா. கரெக்டாக மூணு மணிக்கு வந்து இப்போ ஆறு மணி வரைக்கும் அங்கிட்டே சுற்றுவார். அங்கிட்டு நேரம் தான் அங்கிட்டு தான் போயிருக்காரு. கரெக்டாக கண் டயத்தில் வந்துடுவார். இப்போ மழை இல்லையா, மூணு மணி டு ஏழு மணி வரைக்கும் நல்லா மேய்ச்சிட்டு ஒரே மேட்சில் அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். நம்ம இன்றைக்கி வயக்காடு பக்கம் போகலை, ஏன்னா பசங்க எங்கிட்டே திரும்பிட்டாங்க. இன்றைக்கி என்னமோ அங்கிட்டே ஏறி போகலங்க. நல்லா அந்த அருகவே கடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கொடியை கடிச்சாங்க இதில். அதோடு சரி திரும்பிட்டாங்க. என்கிட்ட ஏறாமல் இருக்காங்கப்பா. ஒருவேளை நாளைக்கு போய்க்கிறோம் நர்ஸாங்க பிளானை மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கிட்ட வாத்துட்டு போயிட்டாங்க. அஞ்சு மணி ஆனால் கரெக்டாக விட்றாங்கப்பா. நான் வரலையா? மேய்றீங்களா? மேய்றீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் இங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துடுறேன். இல்லை வரீங்களா வரீங்களா? கருவாச்சி ரெடியாக இருக்கா அவரு. வீட்டுக்கு போனால் மட்டும் ரெடியாக இருக்கேன். அவர் ஃபுல்லாகிடுச்சு, டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. தண்ணி குடிச்சாங்க. இப்போ நீங்கள் என்னமோ தண்ணியாக குடிக்காம ஐயா, எல்லாம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, மேய்ச்சலுக்கும் பிரச்சனை இல்லை. பாருங்க முள் கட்டி ஏறிச்சுக்க பச்சைக்கு. உள்ளே போகிறது என்னமோ அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. இந்த பக்கம் வந்தாப்புல ஒரே ஃபீல் ஆகுது. சரி நம்மளும் மூட்டை முடிச்சு கட்டி கிளம்புவோம். சரி நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுவேன், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிடிக்காதவங்க லைக்காக போட்டுட்ருங்க. இதே மாதிரி புது பில்லை பெரிய பில்லை சந்திப்போமா? ஆ அப்பா வந்து இந்த முள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடுது, என்னன்னு எனக்கு தெரியல. மானா இல்லை பன்னி இருக்கான்னு தெரில. ஏதோ ஒன்று ஓடுது. அதுக்கு தான் மிரண்டு மிரண்டு ஓடுறாங்க இவங்களும். அங்கிட்டு போகிறாங்க அங்கிட்டு வராங்க. ஆனால் அது எங்கிட்டு இருக்குன்னு சரியாக தெரில. சரி வா நான் கிளம்புவோம். உங்களை இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா? ஓகேவா? பாபா பாய். அத்து கழுது புலி வருதுடா. ஏ உள்ள புலி இருக்குடா, புலி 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 கழுது புலி வருதுடா. ஏ அத்தை, ஏ அத்தை ஓடியா ஓடியா நண்டே, ஏ வருது நண்டே, து து ஏ அத்தை ஊமிச்சை வருது, ஊமிச்சை ஊமிச்சை எப்படி ஊமிச்சை ஓடு ஓடு.